வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ தான் வந்து காவல்துறையுடைய அத்துமீறலை பார்த்து இன்றைக்கி தமிழகம் முழுக்க உள்ள இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாம் கலங்கி போயிருக்கக்கூடிய நேரத்தில் மற்றொரு சம்பவம். அவர் சொன்ன எஸ்பி அவர்கள் பேசிய பேச்சு, இன்றைக்கி வந்து வெடி விபத்தால் பாதிக்கப்பட்டு இறந்த உடல்களை எடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து சட்டப்படி கோர்ட் சொல்லியிருக்கிறது என்னென்னா, பட்டாசு ஆலை உரிமையாளர்கள் இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் இல்லாமல் எங்களை வந்து அந்த பாடி எடுக்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டு தர்ணா பண்ணதுக்கு எஸ்பி சொன்ன வார்த்தை வெளியில் வந்து சொல்கிறார். அப்போது வெளியே நின்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், பேர் வேணாம் நினைக்கிறோம், இவர்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கக்கூடாது, எங்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி பணத்தை வாங்க பார்க்குறீங்களா? அவங்க ஒன்றும் புரியல, யார் பஞ்சாயத்து பண்ணி பணத்தை வாங்குறா? இது என்னங்க கோர்ட் சொன்ன அடிப்படை ரூல்ஸு, காவல்துறை கண்காணிப்பாளர் அப்படின்னா கும்பா முளைச்சிருச்சு. நமக்கு ஒன்றும் புரியல, சட்டப்படி தானே நடக்கணும். ஏங்க எளிய மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட வீரத்தை காட்டுறீங்களே, எம்பி எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள்ட்ட பணிஞ்சு போகிற ரொம்ப ரொம்ப அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க, ஏன்னா அதிகாரிகள் நம்பி தாங்க நாங்களாம் இருக்கோம். கொஞ்சம் யோசனை பாருங்க. காவல்துறையுடைய அத்துமீறல் இப்படி தொடர்ந்து வந்தால் காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னங்க அர்த்தம்? எவ்வளவோ காவல்துறை அதிகாரிகள் நேர்மையாக பணியாற்றி கொண்டிருக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு சிலரால் எவ்வளோ பெரிய பாதிப்பு. ஏன் இப்படி இவர் பேசினார் நமக்கு ஒன்றும் புரியல. பேசுகிறதெல்லாம் பார்த்தா வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சு பேசுகிறாரா? ஏன்னா வீடியோ எடுக்கிறான்னு தெரியாமலாம் பேச முடியாது. அப்போ என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே. இப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும், டிஜிபியிலேருந்து சட்டம் ஒழுங்கு டிஜிபி எல்லாம் மரியாதையாக நடத்த வேண்டும், நன்னெறித்தை விதிகள்லாம் போட்டிருந்தாங்க. இப்படி பேசுகிறாரு. இவங்களுக்கு எந்த நிவாரணம் வழங்கக்கூடாது, எங்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி பணத்தை வாங்க பார்க்குறீங்களா? அனாதை பணம் போல இங்கே பாடியெல்லாம் கிடக்கட்டும். என்னங்க வார்த்தை இதெல்லாம் தெரியலிங்க. அப்போ தான் இவங்களுக்கு புத்தி வரும், இவர்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கக்கூடாது என கோட்டாட்சியருடன் கோபத்துடன் தெரிவித்தார். மேலும் 50 பேர் மேலே ஐடென்டிஃபிகேஷனோடு வழக்கு போடுங்கள் எனவும் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தனித்தனியாக சந்தித்து உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், பாடியை வாங்கிக்கோங்க என மிரட்டிய பணிய வைத்தார். அப்போது உறவினர்களை பார்த்து ஒழுங்காக இருந்துக்கணும், கோஷம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா வேற மாதிரி ஆகிரும். என்ன வேற மாதிரி ஆகிரும் நமக்கு ஒன்றும் புரியல, உயிராக போயிடும், என்ன புரியல. நீங்கள் கேட்கலாம், உயிர் தான் போகுது, ஏற்கனவே உயிர் தானே போயிருக்கு அப்படின்ட்டு. இந்த சம்பவங்களை பார்க்கும்போது காவல்துறையினர் மேலே இயற்கையிலே ஒரு கோபம் இருக்கும். இப்போ ஜனங்களுக்கு காவல்துறை உங்கள் நண்பன், காவல்துறையில் போய் புகார் கொடுக்க சொல்கிறீங்க. புகார் கொடுக்க போனால் ஒரு பொண்ணு ஸ்கூட்டி காணும்னு புகார் கொடுக்க போது லாஜிக்கு வான்னு ஒரு போலீஸ்காரர் கூப்பிட்றாரு. எந்த அளவுக்கு அவருக்கு தைரியம் எப்படி வந்தது இந்த தைரியம் கொஞ்சம் யோசனை பாருங்கள். கேட்டால் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இவங்களுக்கு பாதுகாப்பு, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போனால் நமக்கே பாதுகாப்பு இல்லைங்கிற நிலைமை வந்தால் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? அதாவது என்னென்னா, ஒரு இன்ஸ்பெக்டர் தப்பு பண்ணால் இப்படி சிஎம் பதில் சொல்லுவாருன்னு கேட்குறாங்க. சார் ஒரு தடவை பண்ணால் பரவாயில்ல சார், தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு சார். அதையும் தாண்டி வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே எல்லா ஆட்சியிலையும் இன்சிடென்ட் நடக்கும்.
அந்த சம்பவம் நடந்த பிறகு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க? பெங்களூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவங்களை அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி கிஸ்பி எல்லாத்தையும் கூண்டோடு மாற்றி அந்த சீரியஸ்னஸை உணர்ந்த சித்தராமையா எங்கே? நீங்கள் மரக்காணம் சம்பவம், கள்ளக்குறிச்சி சம்பவம், நிறைய விஷயங்களில் நீங்கள் காட்டும் மெத்தனம் எப்படி? அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தீங்க? நானும் மற்றவங்களும் சொன்னால் கோவம் வரலாம். உயர்நீதிமன்றம் கேட்குது, அந்த உயர் அதிகாரிகளை காப்பாற்றுவதில் ஏன் இவ்வளோ முனைப்பு காட்டுறீங்கன்னு கேட்குது. அந்த பேச்சு தான் இந்த பேச்சு. இது இது இப்போ இந்த இதுக்கு என்ன பதில்? ஏங்க இப்போ இந்த ஈரம் கூட காயலிங்க, அதுக்குள்ளே இந்த பேச்சு. அதாவது அது கேட்குறாங்க, ஒழுங்காக இருந்துக்கணும், கோஷம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா வேறு மாதிரி ஆயிரும் அப்படின்னு மிரட்டினார். அப்போது உறவினர்கள், சார் சுற்றுவீங்களா, சுடுங்க, நாங்கள் சட்டப்படி நிவாரணத் தொகையை வாங்காமல் உடலை பெறமாட்டோம் என உறுதியாக இருந்தனர். அஜித்குமார் லாக்அப் மரணம் நிகழ்ந்த சுவடு கூட இன்னும் மறையவில்லை. நீதிமன்றம் காவல்துறை ஒழுக்கத்துடன் நடந்து கொள்ளுங்கள், மக்களிடம் கண்ணியமாக பேசுங்கள் என சரமாரி கேள்விகளை எழுப்பியது. மேலும் ஏடிஜிபி டேவிசன் பொதுமக்களுடன் ஒழுக்கத்துடன் நடந்து கொள்ள அறிவுறுத்தியிருந்தார். ஆனால் விருதுநகர் மாவட்ட எஸ்பி இந்த மிரட்டும் தோணி பேசும் பொருளாகியிருக்கிறது அப்படிங்கிறத முடிக்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காவல்துறை அப்படிங்கிறது எப்படி போயிட்டு இருக்குது, இதற்கு என்ன பதில்? ஏற்கனவே நம்ம சொன்னோம். இப்போ இதில் என்ன விஷயம்னு முதல்ல சொல்லிடுறோம். இந்த சாத்தூர் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தாலுகா சின்னகாம்பட்டியில் செயல்பட்டு வரும் கமல்குமார் என்பவருக்கு சொந்தமான கோகுலேஷ் பட்டாசு ஆலையில் நேற்று வந்து பட்டாசு வெடி விபத்து ஒன்று நடந்தது. இந்த வெடி விபத்தில் பார்த்தீங்கன்னா 9 பேர் உயிர்கருகி உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 4 பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. உயிரிழந்தவர்கள் 7 பேரின் உடல்கள் விருதுநகர் மாவட்ட கல்லூரி மருத்துவமனையிலும், ஒருவரது சிவகாசி. இதில் சிவகாசியில் வைக்கப்பட்ட உடலும் விருதுநகர் மருத்துவக் கல்லூரியில் வைக்கப்பட்ட 3 பேர் உடலையும் உறவினர்கள் கொண்டு போயிட்டாங்க. மிச்சம் 3 பேர் என்ன கேட்குறாங்கன்னா, வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு தமிழக அரசு சார்பில் தலா 4 லட்சம், காயமடைந்தவர்களுக்கு 1 லட்சம் என முதல்வர் அறிவித்துள்ளார். பட்டாசாலை உரிமையாளர் தரப்பிலிருந்து 5 லட்சம் ரூபாயும் ஈம காரியங்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பணம் அவர்கள் குடும்பத்துக்கு போதாது. உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி உயிரிழந்தவர்களுக்கு தொழிற்சாலை உரிமையாளர்கள் சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என நேற்றிலிருந்து உறவினர்களின் குடும்பத்தினர், தொழிற்சங்கங்கள், ஜாதி அமைப்புகள் பல கட்ட பேச்சுவார்த்தை நடக்கிறது. இதை மீறி தான் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. கோட்டாட்சியர் சிவகுமார், மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பையும் வழங்கும், சாலை மறியலை கைவிடுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார். அப்போது மறியல் ஈடுபட அப்போ தான் வரார், உள்ளே வரார். வந்த உடனே போலீஸ் இவங்களை ரவுண்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் கைது பண்ணுங்க, 10 லட்சம் தரப்பிலும் தர வேண்டும் என நீதிமன்றத்தில் 10 லட்சம் தர வேண்டும்னு உத்தரவு உள்ளதேன்னு கேட்டதுக்கு அதை காதிலே வாங்கிக்கல, எந்த பேப்பரில் உள்ளது என்று எதிர்கேள்வி கேட்டார். மறியல் செய்வது சட்டவிரோதம் என்ற மீண்டும் மிரட்டத் தொடங்கினார். அப்போது போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர்கள் கோட்டாட்சியர் சிவகுமாருடன் பேசிய விவரங்களை கூறினார். எதையுமே கவனம் செலுத்தல, பிடிவாதமாக அனைவரும் உள்ளே செல்லுங்கள், அதாவது இவங்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கக்கூடாது, பணம் கடந்தாலும் பரவாயில்லன்னு பேசக்கூடிய ஒரு அதிகாரத்தை யார் கொடுத்தது? நீங்கள் அதிகாரியாக கூட இருங்க சார், நீங்களும் ஒரு மனிதர் தானே. அப்போ நமக்கு ஒன்றும் புரியல, ஒருவேளை இவங்கெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்களா, லீவே இல்லாத வேலை, பணி நிமித்தம் காரணமாக இந்த அழுத்தம் வருதா? ஏன்னா ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வார். நீங்கள் எவ்வளோ தான் உயர் பதவியில் இருந்தாலும் பார்த்துருக்கோம், ஒரு ஆட்சியர் வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ணுறதை பார்த்துருக்கோம். ஏங்க சிஎம்ஏ இறங்கி நடந்து வந்து ஏழைகளுக்கெல்லாம் உதவி தானங்க பண்ணிட்டு இருக்காரு. விஜய் அவர்களாகட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, நீங்கள் என்ன வேணால் யார் வேணால், இவங்க யாராவது ஒருத்தர் பொதுமக்கள்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்களா? ஏன் இவங்கெல்லாம் நாளைக்கு பொதுமக்கள்கிட்ட போய் நிற்கணும்? அதிகாரிகள் அப்படியா? இந்த பணி இல்லைன்னா வேறு பணி. எடப்பாடி ஆட்சியிலையும் ஒரு எஸ்பி தான், ஐஜி கிஜின்னு போயிட்டே இருப்பார். எஸ்பியாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணுறாருன்னா இவர் மேலே அதிகாரியான்னு என்ன பண்ணுவார்? ஒருத்தர் பல்ல பிடுங்குறாரு, பல்ல பிடுங்கிறது நார்மலாக நானும் நீங்களும் பல்ல பிடுங்குவோமா சார்? எவ்வளோ தான் அவன் தப்பு பண்ணிட்டு இருக்கணும் சார், பல்ல பிடுங்குவோமா? அப்போ அந்த பல்ல பிடுங்கிறதுக்கு ஒரு கொடூர மனம் வேணும். அப்படிப்பட்ட ஒருத்தர் எஸ்பியா, அசிஸ்டன்ட் எஸ்பியாக வந்து பல்ல பிடுங்குறாரு, அவருக்கு சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் சிஎம் தான் கையெழுத்து போடுறாரு. மறுபடியும் அவருக்கு பணி வழங்கப்படுது, அதுக்கும் சிஎம் தான் கையெழுத்து போடுறாரு. இது திராவிட மாடலை நம்ம வெளுத்து விடுறதுல என்ன தப்பு? இதுக்கு எதுக்கு நீங்கள் இப்போ மூணு இது திராவிட மாடலா? கொஞ்சம் இதுதான் திராவிட மாடலா? இந்த ஆட்சி நமக்கு தேவையா அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? எளிய மக்களை வஞ்சிக்கும் ஆட்சி என்னங்க அது? எடப்பாடி பழனிசாமி எங்கள் ஆட்சியில் தான் சாத்தான்குளம் சாத்தான்குளம் பொள்ளாச்சின்னு கதை விட்டுட்டு இருந்தீங்க. இப்போ உங்கள் ஆட்சியில் இதை விட மோசமாக போயிட்டு இருக்குது, கண்ட்ரோல் எல்லாம் போயிட்டு இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி தான் சிஎம் போன திங்கக்கிழமை சட்டம் ஒழுங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு ஆய்வு கூட்டம் நடத்துறீங்க. இதான் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிற இதா? மக்கள் கேட்குறாங்களா இல்லையா? ஐஏஎஸ் ஐபிஎஸ் வீடியோ போடக்கூடாது, ரீல்ஸ் போடக்கூடாதுன்னு டிஜிபி சுற்றறிக்கை போகிற அளவுக்கு இருக்குது நிலைமை. ஜெயலலிதாமாவோ எடப்பாடியோ, நீங்கள் அடிமைன்னு சொல்கிற எடப்பாடி, ஓபிஎஸ் இவங்க இருக்கும்போது கூட இல்லைங்களே, கண்ட்ரோலே இல்லாமல் போயிட்டு இருக்குது. அந்த கண்ட்ரோலுக்கு யார் கடிவாளம் போடுவது? மறுபடியும் சொல்கிறேங்க, காவல்துறை நமக்கு பாதுகாப்பு, காவல்துறை இல்லைன்னா வாழ முடியாது. ஆனால் இப்படி ஒரு அச்சுறுத்தல் பண்ணுறாங்கன்னா யார் இவங்களுக்கு இந்த தைரியம்? அப்போ எளிய மக்கள்னா அவ்வளோ உங்களுக்கு ஆணவமா? இதே பணக்காரங்களையோ ஒரு அரசியல்வாதி பற்றி உங்களால் கேட்க முடியுமா சார்? அப்போ போய் தைரியத்தை காட்ட வேண்டியதானே, ஏழைகள்கிட்ட போய் தைரியத்தை காட்டுறீங்க. இந்த யூடியூப்பில் பேசுகிறவங்களெல்லாம் உள்ள தூக்கி போடுறது கொஞ்சம் யோசனை பாருங்கள். மோடி சொல்கிறோம், இந்த நாட்டில் எவ்வளவோ காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இன்னும் நேர்மையாக பணியாற்றி கொண்டு எவ்வளோ பேர் இருக்காங்க சார். பொதுமக்களுக்கு உதவி பண்ணுறதுலேருந்து எவ்வளோ பேர் இருக்காங்க நல்ல மனம் படைத்தவர்கள். ஒரு சிலர் பண்ணுற இந்த ஆணவ பேச்சால் எல்லாருக்கும் பாதிப்பு வருதா இல்லையா? காவல்துறைக்கு போங்க, போன உடனே சேர் எடுத்து போட்டு உட்கார வைப்பாங்க. சைலேந்திரபாபு அவர்கள் இருக்கும்போதே சொன்னாங்க. இப்போ அப்படியே நடக்குது, கொஞ்சம் யோசனை பாருங்கள். எங்கேருந்து வரீங்க? அப்படியா, போயிட்டு வாங்க. ஐயா இல்லை, ஒன்றும் புரியல. ஐயான்னா யார்? நமக்கு தெரியும், சின்ன ஐயா பெரிய ஐயா டிவியெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இங்கே போனால் ஐயா, ஒன்றும் புரியவே இல்லையே. மக்களுக்காக தானேங்க காவல்துறை இருக்குது, நம்ம கொடுக்குற வரிப்பணத்தில் தானேங்க உங்களுக்கு சம்பளமே கிடைக்குது. கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது என்ன ஒரு ஆணவமான பேச்சு? நமக்கு என்ன கோவம்னா, ஏங்க 2 நாளுக்கு முன்னாடி தான் நடந்துக்குது. அப்படி ஒட்ட மகளிர் காவல் நிலையத்தில் எத்தனை பேர் கட்ட பஞ்சாயத்து பண்ணி எவ்வளோ போலீஸ்காரங்களை ஐஜியிலேருந்து டிஐஜி எவ்வளோ பேரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன, யார் எங்கே தான் நீதி கிடைக்கும் மக்களுக்கு? அப்போ ஏங்க மக்கள் வந்து சட்டத்தில் மதித்து வாழ்ந்துட்டுருக்கோம். நீதிமன்றம் நம்பிக்கை அளிக்குது, சட்டம் போலீஸ்காரங்க நம்பிக்கை கொடுப்பாங்க, ஏங்கன்னா நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நினச்சி தானே வாழ்கிறோம். இப்படி அநியாயம் பண்ணி இந்த நியூஸ்லாம் வெளியில் போச்சுன்னா ஸ்டாலின் அவர்கள் மேலே மரியாதை வருமா வராதா? இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, போலீஸ்காரங்களுக்கு பிரச்சனை இல்லை சார். நாளைக்கு ஸ்டாலின் உதயநிதி போய் தான் ஓட்டு கேட்கணும். மக்கள் கேட்பாங்கல்ல, திருப்பி கேள்வி, என்னப்பா திராவிட மாடல் திராவிட மாடல் இருந்தால் திராவிட மாடலான்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, ரவுடிசம் இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா திமுக மேலே எப்படி நம்பிக்கை வரும்? கேட்டால் கூட்டணி பலம் கூட்டணி பலங்கள், திருமாவளவனர்களும் கம்யூனிஸ்டுக்காக போராடக்கூடிய சண்முகர்களும் இதுக்கெல்லாம் என்னங்க பதில் சொல்ல போகிறீங்க? இதே அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து வெகுண்டு எழுவீங்க இல்லை, இதுக்கெல்லாம் என்ன பதில்? மறுபடியும் சொல்கிறோம், இவங்க வந்து இந்த பணத்தை கொடுத்து மறைச்சிட்டோம், அரசு வேலை கொடுக்குறோம், இதெல்லாம் உயிரிழப்புக்கு அந்த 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 இறந்து போனவருக்கு ஈடாகாது. இது ஒரு தடவைனா பரவாயில்ல, தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. நடந்தது இவ்வளோ, நிறையா மறைச்சது எவ்வளோ. இப்போ காவல்துறையினுடைய அத்துமீறல் எல்லை மீறி போய் கொண்டு இருக்கிறது. சாமானிய மக்களை இவங்க புழுவை விட மோசமாக மதிக்கிறாங்க. அதே உயர் இடத்துல இருக்கவங்களுக்கு இவங்களே தேடி போகிறாங்க. இவங்க போய் எப்படி கூனி குறுகி நிற்கிறாங்கிறதுலாம் நமக்கு தெரியும். ஒவ்வொரு ஆட்சி முடிஞ்ச உடனே முக்கியமான அதிகாரிகள் போனால் பரவாயில்ல, நிறைய அதிகாரிகள் போவாங்க பாருங்கள் பூக்கத்தோட. எதுக்கு இவங்கெல்லாம்? நம்ம ஏழை மக்கள் அங்கே போயிட்டு ஐயான்னு நம்ம நிற்கிறோம், இவங்க அங்கே போய் அதை விட ஐயான்னு நிற்கிறாங்க. இறைவன் இருக்காரா நமக்கு தெரியலைங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயம். இந்த மாதிரி வெடிவிபத்தில் பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களே, இதெல்லாம் வந்து மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து யோசிப்பீங்க. கண்டிப்பாக ஒரு பேசுகிறதுக்கு கண்டிப்பாக வருத்தப்படுவார்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அவர் ஒரு மனிதர் தானே. நம்ம அந்த எஸ்பி ரொம்ப கோபம் வரல, என்னென்னா ஏன் இப்படிலாம் அவர் பேசுகிறாரு? இன்னொன்று அவர்கிட்ட அதிகாரம் இருக்குங்க, நம்மளால் என்னங்க பண்ண முடியும்? அதிகாரம் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க. தயவுசெய்து இந்த மாதிரியான பேச்சுக்களை கைவிடுங்கள் தான் நம்ம வேண்டுகோள் தான் வைக்க முடியும். அவர் யாரும் அதிகாரம்லாம் பண்ண முடியாது. ஏன் அதிகாரம் பண்ணுற நிலைமையில மக்கள் இன்றைக்கி இல்லை. அன்றாடங்காட்சிகள் 1000 ரூபா உரிமை தொகை கிடைக்காதா, இலவச பாஸில் வெளியில் போயிட்டு வரது, இன்னும் ஏதாவது பெனிஃபிட் கிடைக்காதா, ஏதாவது ஸ்டாலின் கொடுக்க மாட்டாரான்னு ஏங்கி கொண்டிருக்கிற ஏழை மக்கள் என்ன சொல்கிறதுனே நமக்கு புரியல. அதாவது வெடி விபத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் பட்டாசை பார்வையிட போகிறாரு, சூப்பராகுதுன்னு நம்ம பார்த்தோம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ஜெய்பீம் பார்த்து கவலை கொண்டேன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. ஸ்டாலின் சாட்டையை சுழற்றுவாரா நமக்கு தெரியல. சுழற்றினால் நன்றாக இருக்கும், சூப்பர் முதல்வர்னு பேர் வரும். இல்லை என்றால் வரலாறு இவர்களை மன்னிக்காது. மீண்டும் சந்திப்போம். நன்றி. நிறைய அண்மை தகவல் கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி போது ஊக்கம் கொடுங்க. ஏன்னா திராவிட மாடலை வெளுக்கும் போது நமக்கு வந்து நிறைய பேர் பார்க்குறது கம்மியாயிடுது. அதை பற்றி கவலை இல்லை. சில பேர் பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருப்போம், உண்மையை பேசுவோம். நான் பேசுகிறது வந்து பணம் வாங்கிட்டு பேசுகிறேன்னா இல்லையாங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.